ஜெர்மனியில் அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஒவ்வொரு குழந்தைகளுக்குமான குழந்தைகளுக்கான கொடுப்பனவு மாதத்திற்கு 259 யூரோக்களால் அதிகரிக்கப்படவுள்ளது. அத்துடன் குழந்தை வரி கொடுப்பனவும் ஆண்டுக்கு 6828 யூரோக்களாக உயரும். இது பெற்றோர்கள் வரி கணக்கை தாக்கல் செய்யும் போது அவர்களின் வரி விதிக்கக்கூடிய வருமானத்தை குறைக்கிறது. இதேவேளை ஒரு குடும்பம் பெறக்கூடிய மொத்த மாதாந்த குழந்தைகளுக்கான கொடுப்பனவு வீட்டில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கையை பொறுத்தது. உதாரணமாக ஒரு குழந்தைக்கு மாதத்திற்கு 259 யூரோக்கள் வழங்கப்படும். அதன்படி 3 குழந்தைகள் உள்ள ஒரு குடும்பத்திற்கு மாதம் 777 யூரோக்கள் வழங்கப்படும். ஆண்டுதோறும் ஒரு குழந்தை உள்ள குடும்பம் 3108 யூரோக்களை பெறுகிறது. அந்த நேரத்தில் 6 குழந்தைகளை கொண்ட ஒரு குடும்பம் 18,648 யூரோக்களை பெறுகின்றது. இந்த கொடுப்பனவு உங்களுக்கு கிடைக்கும் திகதிகள் குழந்தை கொடுப்பனவு எண்ணின் கடைசி இலக்கத்தால் தீர்மானிக்கப்படும். மாதத்தின் 8ஆம் திகதி முதல் 23ஆம் திகதிகளுக்கு இடையில் மாதம் முழுவதும் பணம் செலுத்தப்படும். ஒவ்வொரு கட்டணமும் எப்போது வரும் என்பதனை தெரிந்து கொள்ள குடும்பங்கள் அட்டவணையை சரிபார்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.